ஒழுக்கம் என்பது கற்றுக்கொள்வது. தவறு என்பது திருத்திக் கொள்வது. சிந்தனை என்பது கடினமான வேலை. அதனால்தான் மிக குறைவானவர்களே அதில் ஈடுபடுகிறார்கள். பொருள்: ஒழுக்கம் என்பது பிறப்பிலேயே ஒருவருக்கு வருவது இல்லை. அதை நாம் வாழ்க்கையில் அனுபவங்களின் மூலம் மெல்ல மெல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். ஒழுக்கம் என்றால் பயம் இல்லை. அது நம்மை நாமே கட்டுப்படுத்தி கொள்வது.
இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளிக்கு ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் நண்பர்களே.